பேர் இல்லாத ஒரு சகோதரி கேட்குறாங்க, ஒருவர் இறந்த பிறகு எத்தனை நாட்களுக்குள் சொத்தை பங்கிடப்பட வேண்டும்? ஒரு ஆள் மூத்தா போயிடுறாரு, எத்தனை நாளைக்குள்ள அந்த சொத்தை வந்து வாரிசுகள் வந்து பங்கிட வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. இத்தனை நாளில் பங்கிடப்பட வேண்டும் என்று குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ அதுக்கு ஒரு கால நிர்ணயம் எதுவும் செய்யப்படவில்லை. இறந்தவனை பங்கிடப்படணும்னு சொல்லியாச்சு. அந்த பங்கிடப்படணும் என்பது வந்து பங்கிடுறவங்களுடைய உரிமையை சேர்ந்தது. அது அந்த வாரிசுகள்லாம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இப்போ எதுக்கு அவசரமாக பங்கிடணும், இப்போ கவலையாக இருக்கிறோம், ஒரு மாதம் கழித்து கூட பார்த்துக்குறோமே, கொஞ்சம் மன நிம்மதி அடைஞ்சிக்கிறோமே அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சாங்கன்னு சொன்னால் ஒரு மாதம் கழித்து கூட பிரிச்சுக்கிடலாம். இல்லைங்க, அதுக்கு மார்க்கத்தில் 3 நாளைக்கு மேலே இதெல்லாம் கிடையாது, 3 நாள் முடிஞ்சு போச்சு, பிரிங்க உடனேயே அப்படின்னு எடுத்தாங்கன்னு சொன்னால் அதுவும் மார்க்கத்தை அவங்க ரைட்டு தான். அது யாருக்கு சொத்து உரியதாக ஆக போகிறதோ அந்த வாரிசுகள் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் முடிவு எடுத்துக்கிடுவாங்க. கடன்கள்லாம் இருக்கிறது, தகப்பனாருடைய கடன், அந்த கடனெல்லாம் கொடுத்து முடிச்சு விட்டு ஒரு லிஸ்ட்டை எடுத்து அதுக்கு பிறகு பிரிச்சுக்கிறோன்னு முடிவு எடுத்தாங்கன்னா அதுவும் சரிதான். தகப்பனார் கடன் வச்சிருப்பார், கடன் எவ்வளோ நமக்கு தெரியலை, நம்ம பாட்டு அவசரத்துக்கு பிரிச்சிட வேணாம் அப்படிங்கிற காரணத்துக்காக கூட என்ன செய்யலாம், பிரிக்கலாம். அதே மாதிரி சில விஷயங்கள் வந்து பிரிக்க இயலாததாக இருக்கும். பிரிக்கிறதுன்னு சொன்னால் ஒரே ஒரு பில்டிங் தான் அவர் சொத்தாக வச்சுட்டு போயிருக்கிறார். அந்த பில்டிங்கை வந்து நான் 4 பிள்ளைகளுக்கு 4ஆக பிரிக்க இயலாது. உதாரணமாக 4 பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு வீடு இருக்கிறது. அந்த வீட்டை வந்து 4 பேரும் ஒரு வேறு வாரிசுகள் 4 4 பிள்ளைகள் தான் இருக்கிறாங்க. வேறு வாரிசுகள் இல்லைன்னா 4 துண்டாக பிரிக்கணும்ல. அப்போ 4 துண்டாக பிரிக்கிறது என்பது அது சாத்தியம் இல்லாமல் இருக்கும். ஏன்னு கேட்டால் அதை பிரித்தோம்னா சில பேருக்கு வாசல் கிடைக்காது, அளவு சுருங்கிரும், ஒருவர் குடியிருக்கிறதுக்கு அது பத்தாமல் போயிடும். 4 சேர்ந்து இருந்தால் தான் அது ஒரு வீடாக இருக்கும். அதை 4 பேர் துண்டாக்கிட்டாங்கன்னு சொன்னால் ஒருவருக்கும் குடியிருக்க முடியாது. இப்படிலாம் சில நிலைமை இருக்கும்ல. அந்த மாதிரி இடமா இருந்துச்சின்னு சொன்னால் எப்படி பிரிப்பாங்க? விற்றுட்டு தான் பிரிக்கணும், காசாக்கி தான் பிரிக்க முடியும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, இது வந்து இவ்வளோ ரூபா ரேட்டு போட்டாச்சு, இதில் வந்து ஒரு ஆளுக்கு தான் இது சரியாக வரும், நீங்கள் யாராவது ஒரு ஆள் எடுத்துக்கிட்டு 3 பேருக்கு காசை கொடுத்துருங்க, அந்த 3 பேர் பிரிச்சுக்கிறோம். இப்படி இதை பிரிக்கிறதுக்கு பல காரணங்கள்லாம் இருக்குது. அந்த காரணங்களுக்கு ஏற்றவாறு நம்ம என்ன செய்யலாம்னு கேட்டால் எவ்வளோ நாளும் செஞ்சுக்கிறலாம். அதே நேரத்தில் வந்து சில பேர் அநியாயத்துக்காக என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அதுக்கு தான் அந்த கேள்வி கேட்கப்பட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னு கேட்டால், பெண்களுக்கு சொத்து கொடுக்கணும்னு மார்க்கத்தில் இருக்குது. இந்த ஆம்பளை மட்டும் உட்காந்துக்கிட்டு பெண்களுக்கு கொடுக்காம இழுத்தடிக்கிறது.
அவசரப்படக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்ய 5 வருஷம் 10 வருஷம் ஆயிரும். பெண்களுக்கு தகப்பன் சொத்துல உள்ள உரிமை இருக்குதேங்கிறத வந்து பிரித்து கொடுக்கணுமா இல்லையா? கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக இழுத்தடிக்கிற தாமதம் கூடாது. ரீசன் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு ஹக்கு இருக்கிறது. யாரெல்லாம் அந்த வாரிசாக இருக்கிறாங்களோ எல்லாருக்கும் அந்த சொத்தில் உரிமை இருக்கிறது. அவருக்கு தேவைப்படுதுன்னு ஒருத்தர் அவசரமாக பிரிக்கணும் நின்றாரே, ஆனால் நீங்கள் அவசரமாக தான் பிரிக்கணும். அதனால இந்த பிரிக்கிறதை தாமதப்படுத்துவது என்பதற்கு வந்து பிறருக்கு தேவைப்படும் பொழுது தேவை இல்லாதவர்கள் அதை இழுத்தடிக்கக்கூடாது. ஒரு ரீசன் இருக்கணும். ஒரு கவலையாக இருக்குது, விற்க முடியலை, போக மாட்டேங்குது, விலைக்கு போக மாட்டேங்குது, ஏதாவது ஒரு மனித அறிவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரணங்கள் இருந்தால் எல்லாம் ஏற்றுக்குருவான். அதை தக்க காரணங்கள் ரீசன் ஒன்று இருக்குல்ல, தக்க காரணம் இருந்தால் தான் எல்லாத்துக்குமே ஏற்றுக்கிறவனா இருக்கிறானே. தக்க காரணம் இல்லாமல் ஒருத்தனுக்கு பிரித்து கொடுக்கவே கூடாது என்கிற ஒரு நோக்கத்திற்காக வேண்டி அதை வந்து நீங்கள் பிரிக்கப்படாமல் அந்த வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு கேள்விக்குரியதாகும். அவ்வளோ நான்லாம் கிடையாது.